வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் இப்போ நான் சொல்கிற கனவுகள்லாம் உங்களுக்கு வருது அப்படின்றப்போ நிச்சயமாக நீங்கள் உங்களுக்கு பணம் குவிவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்க போகுது. இப்போ எல்லாருக்குமே கனவுகள் வரும்னா நிச்சயமாக கிடையுங்க. எல்லாருக்குமே கனவுகள் வரும். ஆனால் எல்லா கனவுகளும் பொருள் இருக்காது. ஒரு சில கனவுகளுக்கு அர்த்தம் இருக்கும், ஒரு சில கனவுகளுக்கு அர்த்தம் இருக்காது. கனவு சாஸ்திரத்தின்படி, அதாவது சொப்பன சாஸ்திரம் சொல்லுவாங்க, ஒரு சில கனவுகள் வந்து நன்மையை கொடுக்கும், ஒரு சில கனவுகளுக்கு வந்து கெட்டதை கொடுக்கும். இப்போ இறைவன் வந்து நம்மக்கிட்ட டைரெக்டாக பேசுவாரானா கண்டிப்பாக கிடையாது. ஏதாவது கனவுகள் மூலமாக, விலங்குகள் மூலமாக, நபர்கள் மூலமாக நமக்கு தெரியப்படுத்துவார். அந்த வகையில் இறைவனுக்கும் நமக்கும் ஒரு பேச்சுவார்த்தைன்றப்ப அது கனவு மூலம் நடக்கும். இப்போ ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது உங்கள் கனவுல வந்து உங்களை பயமுறுத்துற மாதிரி, உங்களை ஏமாத்துற மாதிரி, உங்களுக்கு அழ வைக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா கொஞ்சம் எச்சரிக்கை கவனமாக இருக்கணும். இல்லை நீங்கள் சந்தோஷமாக ஏதாச்சும் யோ யோசிச்சுட்டு இருக்கும்போது ரொம்ப ஹாப்பியான ஒரு கனவு வந்துச்சுன்னா ஓகே, அதை நீங்கள் மேலே மேலும் செய்யலாம், ப்ரொசீட் பண்ணலாம், அதில் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாதுன்ற மாதிரி இந்த மாதிரிலாம் ஒரு அறிகுறி, சரிங்களா? இப்போ நம்ம பேசுகிறப்ப பல்லி சத்தம் போடுறது ஒரு அறிகுறி, நம்ம பேசுகிறப்ப மாடு, நம்ம எங்கன்னா வெளியே போகிறப்ப மாடு எதிர வர்றது ஒரு நல்ல அறிகுறி. இது மாதிரி ஒரு ஒரு விஷயங்களுக்கும் ஒரு ஒரு அர்த்தம் இருக்குது இல்லைங்களா? அந்த வகையில் நான் இப்போ சொல்கிறக்கூடிய ஐந்து கனவுகள் உங்களுக்கு வந்துச்சுன்னா உங்களுக்கு பணம் குவிய போகுது, கடனெல்லாம் தீரப்போகுது, முக்கியமாக உங்களுக்கு நல்ல எதிர்காலம் வந்துருச்சுன்றதை கண்டுபிடிச்சிடலாங்க. அதில் மிக முக்கியமான விஷயம் வந்து விவசாயி உங்கள் கனவுல நிலத்தை உழற மாதிரியோ, நிலத்துக்கு வந்து உரங்கள் போடுற மாதிரியோ, நீங்கள் போய் நிலத்தில் களை எடுக்கிற மாதிரியோ, நீங்கள் அறுவடை பண்ணுற மாதிரியோ, நீங்கள் விவசாயம் பார்க்குற மாதிரியோ, நிலம் சம நிலத்துக்கு தண்ணி பாய்ச்சுற மாதிரியோ, இந்த மாதிரி விவசாயம் சார்ந்த கனவுகள் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்றப்போ உங்களுடைய வருமானம் அதிகரிக்கும், சேமிப்பு பெருகும், முக்கியமாக உங்கள் வாழ்க்கையில் பணம் சார்ந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஒரே முட்டா குறையாது. வேலைகள் கிடைக்கலாம், பதவி உயர்வு கிடைக்கலாம், எங்கேயாச்சும் ரொம்ப நாள் வராத பணம் வந்து வரலாம், அது மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் நடக்கலாம். ரெண்டாவது, வானவில் உங்கள் கனவுல வந்துச்சுன்னா நிச்சயம் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும், பணம் அதிகரிக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். வானவில நிறைய பேர் கனவுல வரவே வராதுங்க. வானவில் கனவு வந்துச்சு அப்படின்றப்போ உங்க கெட்டதெல்லாம் முடிஞ்சு போச்சு, உங்களுக்கு இனி அடுத்து எல்லாம் நல்லது மட்டும்தான். எப்படி இந்த வானவில்ல ஏழு வண்ணங்கள் இருக்கோ அதே மாதிரி உங்கள் வாழ்க்கை ரொம்ப இன்பம் துன்பம் எல்லாமே தீர்ந்து எல்லாம் சந்தோஷம் மட்டும்தான் பொங்க போகுதுன்றதுக்கான ஒரு அறிகுறியை எடுத்துக்கலாம். மூணாவது, நிலாவை நீங்கள் கனவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது ரொம்ப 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 நல்லதுங்க. ஒரு நட்சத்திரம் பார்த்தா, நிலாவை பார்த்தா நல்லது. இல்லை வானம் ஃபுல்லாக நட்சத்திரங்கள் இருக்கிற மாதிரி, நட்சத்திரத்தில் கையில் பிடிக்கிற மாதிரி, நட்சத்திரத்தை தொடுற மாதிரி, வானத்தில் பறக்கிற மாதிரி, வானத்தில் மிதக்கிற மாதிரி, வானத்தில் அலையிற மாதிரி, இந்த மாதிரி வானத்தில் நட்சத்திரத்தை பார்க்குற மாதிரி, நிலாவை பார்க்குற மாதிரி ஒரு கனவுகள் வந்துச்சு அப்படின்றப்போ நிச்சயமாக உங்களுக்கு பணம் சம்மந்தப்பட்ட நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போது, கையில் உங்கள் பணங்களை பணம் புலர போது, உங்களுக்கு நிறைய பண வாய்ப்புகள் கிடைக்க போதும், கடனெல்லாம் குறைய போகுதுன்னு அர்த்தங்க. அடுத்து, திருமணம் ஆகாதவங்களுக்கு யாரேனும் இல்லை அவங்களுக்கோ, திருமணம் ஆகாதவங்களுக்கு இல்லை யாருக்கோ உங்கள் கனவுல பாம்பு தீண்டுற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த வந்து உங்களுக்கு விருமணம் விரைவில் திருமணம் நடக்க போகுதுன்னு அர்த்தங்க. திருமணம் ஆனவராக இருந்தீங்க அப்போ உங்கள் கனவுல பாம்பு தீண்டி ரத்தம் வரா மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ உங்களுக்கு நிறைய பணம் வந்து சேர ஆரம்பிக்கும், நிறைய செல்வம் சேர ஆரம்பிக்கும், உங்களுக்கு கஷ்டம்லாம் குறைய போகுதுன்னு அர்த்தங்க. உங்கள் கனவுல தெய்வங்கள், சிலைகள், உருவங்கள், ஏதோ ஒரு வகையில் தெய்வங்கள் வராங்கன்றப்போ உங்களுக்கு பணம் பாராட்டுகள்லாம் குவியும், உங்களுக்கு புதையல் அதிர்ஷ்டம் அளிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். கடவுளை திருமண கோலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சமூகத்தில் நல்ல மதிப்பு கிடைக்கும். உங்களுக்கு வரும் ஆபத்துகளை உங்களை விட்டு விலகி நீங்கள் ரொம்ப வளமான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்வீங்க.
நார்மலாகவே நிறைய கனவுகள் நிறைய பேருக்கு இருக்கும். ஆனால் கனவுல மீன், ஆமை, தவளை இது மாதிரி நீர்வாழ் உயிரினங்கள் வராங்க அப்படின்றப்போ நீங்கள் ரொம்ப கவலையாக இருக்கும் பொழுது உங்கள் கவலைகள்லாம் நீங்கி உங்கள் பிரச்சனைகள்லாம் நீங்கி நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்கன்னு அர்த்தம். முக்கியம் மயில், குயில், வானம்பாடி இது மாதிரி வானம்பாடி பறவைகள் வருது அப்படின்றப்போ உங்கள் கணவன் மனைவியாக இருந்தீங்கன்றப்போ உங்களுக்குள்ள பிரச்சனை அதிகமாக இருக்குன்றப்போ அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து ஒரு இன்பமான ஒரு நெருக்கமும் அன்பும் உருவாக போகுதுன்னு அர்த்தம். இதே குதிரை, கழுதை, மாடு இது மாதிரி விலங்குகள் கனவுல வருதுன்றப்போ பெரிய அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரப்போகுது அப்படின்றதுக்கான அர்த்தம். முக்கியமாக மலம்லாம் உங்க கனவுல கண்டீங்க அப்படின்றப்போ சுப செலவுகள் உங்களை தேடி வரப்போகுதுன்னு அர்த்தங்க. அதே மாதிரி யாராவது ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு ஏதாச்சும் பணம் கொடுக்குற மாதிரியோ, யாராச்சும் வந்து உங்களுக்கு ஏதாவது கை குடிச்சு உங்களுக்கு தூக்கி விடுற மாதிரியோ, யாராச்சும் உங்ககிட்ட கனவுல வந்து ஏதாவது அறிவுரை கூறுற மாதிரியோ இந்த மாதிரி கனவுகள் வந்தால் கூட அது ஒரு நல்ல கனவுகள் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இப்போ நான் சொன்ன இந்த நான்கு கனவுகள் உங்களுக்கு வந்துச்சுன்னா வெளியே யார்கிட்டயும் சொல்லவே கூடாது. உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கெட்ட கனவுகள் வந்துன்னா தொடர்ந்து மூணு பேருக்கு சொல்லிட்டீங்கன்னா அது பழிக்காமல் போயிடும். ஆனால் நல்ல கனவுகள் வந்துச்சுன்னா ஒருவரிடம் சொல்லக்கூடாது, அது பழிக்காமல் போயிடும். நல்ல கனவுகள் நீங்கள் பழிக்கணும்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு யார்கிட்டயும் சொல்லாதீங்க. இந்த பதிவுகள் பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் கனவுகள் வந்திருக்கும் இல்லையா, அதோட அர்த்தம் என்னன்னு புரியாமல் இருப்பீங்க இல்லையா, அந்த கனவு எதாக இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்களுக்கு நான் தெளிவு கொடுக்குறேன். நன்றி சகோதர சகோதரிகளே.